பெத்தநாயக்கன் பாளையம் அடுத்த எடப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட நெய்யமலை பகுதியில் நான்காம் வகுப்பு படிக்கும் இரண்டு மாணவர்கள் கிணற்றில் குளிக்க சென்றபோது உயிரிழந்த பரிதாபம். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையம் அடுத்த எடப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட நெய்யமலை கிராமத்தில் முருகேசன் மற்றும் பூபாலன் ஆகியோர் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் மகன்கள் சின்னதுரை மற்றும் காமேஸ்வரன் இருவரும் அதே பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இருவரும் வழக்கம் போல் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது அந்த பகுதியின் அருகிலுள்ள விவசாயி பழனிசாமி என்பவர் கிணற்றில் குளிக்க சென்றபோது கிணற்றுக்கு மேலே தனது உடைகளையும் பள்ளி பாட புத்தக பைகளையும் வைத்துவிட்டு குளிக்க சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்பாராத நிலையில் கிணற்றின் நீரில் மூழ்கி இறந்துவிட்டனர். அதையடுத்து மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்ற தனது பிள்ளைகளை காணவில்லை என்று தேடிக் கொண்டிருந்த போது பழனிசாமி என்பவர் தனது விவசாய தோட்டத்தின் கிணற்று அருகே மாணவர்களின் உடைமையை பார்த்து அக்கம் பக்கத்தினரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். சந்தேகமடைந்த பெற்றோர்களும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி கிணற்றுக்குள் குதித்து தேடிய போது இரு மாணவர்களின் உடல்களை சடலமாக மீட்டுள்ளனர். இதையடுத்து ஏத்தாப்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த ஏத்தாப்பூர் போலீசார் இரண்டு மாணவர்களின் உடல்களை கைப்பற்றி உடல் கூர்வு ஆய்விற்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு வைக்கப்பட்டது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பள்ளிக்கு சென்ற இரண்டு மாணவர்கள் வீடு திரும்பாமல் கிணற்றில் குளிக்க சென்றபோது இருவரும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஆழ்த்தியுள்ளது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.